P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள் மற்றும் கேப்டன் விஜயகாந்த் அவரோட திரைப்படங்கள். புரட்சித் தலைவர் அவர்களுக்கு மூணு திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகியிருக்கு. ரிலீஸில் சக்கப்போடு போடுகிறது. மற்றும் கேப்டனுக்கு ஒரு திரைப்படம். என்னென்ன திரைப்படம் என்று பார்க்கலாம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் இதயக்கனி திரைப்படம் ஜூலை நான்காம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஏ ஜெகநாதன் இயக்கத்தில் வெளிவந்தது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் எழுபத்தி ஐந்தாவது நாளாக சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கிறது சென்னை ஆல்பர்ட் திரையரங்கில் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படத்தோட பயணம் என்பது சிறப்பாக அமையும். அதுபோல் இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா நூறாவது நாளை நோக்கி சென்னை ஆல்பர்ட் திரையரங்கில் சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கிறது. ரசிகர்களோட எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்யும் அளவுக்கு பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ஆறரை மணிக்கு ஷோ ஃபுல்லாக இருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சண்டே அது மாதிரி சனி ஞாயிறு இந்த ரெண்டு தினங்களும் பார்த்தீங்கன்னா ஓரளவு திரையரங்கில் ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஒவ்வொரு திரைப்படத்திற்கு என்று ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வரும். ஆனால் புரட்சித் தலைவர் அவர்களை பொறுத்த வரைக்குமே மவுசு குறையாமல் ரீ ரிலீஸ்லேயும் பல திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த இதயக்கனி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நூலா நூறாவது நாளை நோக்கி வெற்றி பயணத்தை தொடரி கொண்டிருக்கிறது. ரசிக பெருமக்களும் மற்றும் ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா கட் அவுட் பேனர்கள் ரசிகர்கள் இந்த திரைப்படத்திற்கு அவ்வளோ வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு தேட்டர்லையும் கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்கள் ஒரு ஐம்பத்தாறு தேட்டர்கிட்ட ரிலீஸ் ஆச்சு. சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திண்டுக்கல் மற்றும் பெங்களூர் போன்ற பல இடங்களில் இதயக்கனி திரைப்படங்கள் வெளியிடப்பட்டது. குறிப்பாக வெளியிடப்பட்டதும் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டம் தான். இதயக்கனி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ரீ ரிலீஸ் என்பது இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம், நான்காவது வாரம், ஐந்தாவது வாரம் என கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்தாவது நாளை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது. இன்னும் இந்த வாரம் முடிஞ்சிருந்தா கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்தாவது நாளாக ஆயிரும். அந்த அளவுக்கு திரையரங்கில் தினம் தினம் ஒரு ஷோவாக இருந்தாலும் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு திரையரங்கில் ஓடினாலும் போதும். கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் இருப்பாங்க. பத்து பேர் இருந்தாலே போதும், அந்த திரையரங்கில் ஒரு ஷோவை ரெகுலராக ஓட்டுவாங்க. அதுபோல் ஈவினிங் டயத்தில் பார்த்திங்கன்னா குறைஞ்ச பட்சம் ஒரு நாற்பது பேருக்கு மேலே ஆல்பர்ட் தேட்டரில் இருந்து திரையரங்கில் பார்க்குறாங்க. அதனால் புரட்சி தலைவர் அவர்களுக்கு மவுஸ் குறையாமல் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் வசூலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கோம்னு நம்மளோட குத்து மதிப்பான சில விஷயத்தை நம்ம கருதப்படுகிறது. ஆனால் ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் வசூல் கிட்டத்தட்ட நல்ல ஒரு சராசரியான எழுபத்தஞ்சு லட்சம் வசூல் கொடுத்துருக்கோம் அப்படின்னு தான் சராசரியான ஒரு ரிப்போர்ட் இருக்கிறது. அப்ராக்சிமேட்டாக தான் நம்மளோட கருத்தை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சு ஐம்பது கிட்ட தான் கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஆரம்பத்தில் இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வசூல் நூறுரூவா, எண்பது ரூபா, அறுபது ரூபா தான் டிக்கெட். ரொம்ப விலைவாசி கம்மிங்க. அப்போம்லாம் ஒரு திரைப்படத்திற்கு இருபத்தஞ்சி காசு, ஐம்பது காசு. அந்த சமயத்திலே இவ்வளோ கம்மியான ரேட்டு இருந்துமே இந்த திரைப்படத்தோட மவுசு குறையாமல் திரையரங்கில் நல்ல ஒரு வசூல் கொடுத்தது. புரட்சித் தலைவர் அவர்களோட திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இதயக்கனி எழுபத்தி அஞ்சாவது நாள் வெற்றி நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து புரட்சித் தலைவர் அவர்களின் சிரித்து வாழ வேண்டும்.
சந்தான கிருஷ்ணா என்ற திரையரங்கு பழனி நகரைச் சேர்ந்த சந்தான கிருஷ்ணாவில் ஓடுது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு ஒன்பது இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தோட ரெண்டு ஷோ ரெகுலராக அங்கே போயிட்டுருக்கு. சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தோட இயக்குனர் S Balasubramanian, M S Viswanathan, Latha போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. ஒருத்தர் போலீஸ் கதாபாத்திரத்தில், ஒருத்தர் வந்து நார்மலான முஸ்லீம் கதாபாத்திரம் நடிச்சிருப்பார். படமும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். எதிரும் புதிருமாக ரெண்டு பேருமே இருப்பாங்க. இருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் பல ஊர்களில் மாற்றி அப்படியே கண்டினியூவாக ஒவ்வொரு திரையரங்கு, இப்போ திண்டுக்கல்லில் ஓடுனா அடுத்து மதுரை, அடுத்த மாதிரி கோவை, ஒவ்வொரு ஊர்களிலும் கண்டினியூவாக இந்த திரைப்படங்கள் ஓடுகிறது. கோவை புரட்சி மலர் என்று ஸ்ரீ சிவா அவர்களோட அப்டேட் தான் சூப்பராக கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு ரசிகரும் இந்த திரைப்படத்தை கொண்டாடினாங்க. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல நல்ல ஒரு வசூல் கொடுத்தது. நல்ல ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக தான் அமைந்தது. அதுவும் இந்த சமயத்தில் இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட புரட்சி தலைவரோட திரைப்படங்கள் ரீ ரிலீஸு எல்லா ஊர்களிலுமே திரையரங்கில் ரெகுலராக போயிட்டுருக்கு. அதே போல் நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படமும் சிரித்து வாழ வேண்டும். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நினைத்ததை முடிப்பவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திலையும் பார்த்தீங்கன்னா லதா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. பி நீலகண்டா இயக்கத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் சூப்பரான ஒரு திரைப்படம். அண்ணன் தங்கச்சி ஒரு பாச சென்டிமெண்ட்டில் எடுக்கப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். மதுரை, திண்டுக்கல் மற்றும் தூத்துக்குடி, சுரண்டை கவிதா, அதனைத் தொடர்ந்து அம்பை கல்யாணி போன்ற பல இடங்களில் கடையம், பாம்பே எல்லா திரையரங்குகளுமே இந்த திரைப்படங்கள் தென்காசி சுற்றியுள்ள எல்லா ஊர்களிலுமே வெளியிட்டிருக்கிறாங்க. பெங்களூரு அருணா திரையரங்கில் இந்த திரைப்படத்தோட ரிலீஸ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு. மேல தாளம் மற்றும் மாலை இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெங்களூரில் தான் பொதுவாக கட் அவுட் பேனர் வச்சு புரட்சி தலைவர் அவர்களோட ரசிகர்கள் கொண்டாடுவாங்க. இந்த திரைப்படமும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெற்றி நடை போட்டிக்கிறது. அங்கே சுற்றி இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது நாள் திரையரங்கில் ஓடி இருக்கும். ஏன்னா தமிழகத்தில் மற்றும் கர்நாடகா போன்ற பல ஊர்களில் இந்த திரைப்படங்களில் அங்கங்கே மாற்றி மாற்றி ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு திரையரங்களும் பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஷோ மூணு ஷோ ரெகுலராக புரட்சி தலைவரோட திரைப்படங்கள் ரீ ரிலீஸில் கண்டினியூவாக ஒவ்வொரு ஊர்களிலும் வரும்போது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தை நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி திரைப்படம். அப்பவுமே பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்கு. அந்த சமயத்தில் நூறு நாளுக்கு மேலே ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நாலரை ஷோ, அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒம்போதரை ஷோ, இந்த மாதிரி ரெண்டு ஷோ ரெகுலராக போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படமும் நல்ல ஒரு வெற்றி திரைப்படம் தான். அதனைத் தொடர்ந்து புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் முப்பத்தி நான்கு ஆண்டுகள் பிற ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஐந்தாவது நாளாக திரையரங்கில் நல்ல ஒரு வசூலை கொடுத்துருக்குது. நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன். மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது ஒரு திரைப்பட புதிய திரைப்படத்தை கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாள் தான் தேட்டரில் ஓட்டுவாங்க. ஆனால் ரீ ரிலீஸ் பண்ணி இருபத்தி ஐந்து நாள்களும் திரையில் ஓடின ஒரே திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட திரைப்படம் தான். என்ன ஒரு மவுசுனா இந்த திரைப்படத்தோட மவுசு குறையாமல் எல்லாருக்குமே இருக்கிறது.
ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு திரையரங்கை பொறுத்த வரைக்குமே கரெக்டாக கடையநல்லூர் மற்றும் புளியங்குடி, இதனை தொடர்ந்து சேலம், ஆத்தூர் போன்ற பல இடங்களில் ஒரு பத்து தேட்டரில் கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்குமே ரீ ரிலீஸில் இன்னும் ரன் ஆகிட்டு இருக்குது. இந்த வாரம் ஒரு வாரம் ரன் ஆயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட முப்பது நாளை கடந்து இந்த திரைப்படம் ஐம்பது நாளை நோக்கி வெற்றி பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்குது. முதல் நாளில் பார்த்தீங்கன்னா ஐநூறு திரை படத்தோட வசூலை பொறுத்த வரைக்கும் அப்ராக்சிமேட்டாக எல்லோரோட கருத்து முறையே பத்து கோடியே இன்னும் தாண்டலை அப்படின்னு தான் கருத்து கணிப்புகள் உள்ளது. ஆனால் அந்த கருத்து கணிப்புகளை முறியடித்து கேப்டன் பிரபாகரனோட வசூலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பதினெட்டு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணியிருக்குங்க. பத்து கோடியே தாண்டலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அடித்து பேசுகிறாங்க. இந்த கேப்டன் பிரபாகரன் கிட்டத்தட்ட பதினெட்டு கோடி கிட்ட அப்ராக்சிமேட்டாக அடிச்சிருக்குங்க. ஏன்னா கேப்டன் விஜயகாந்தோட திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ரீ ரிலீஸில் நிறைய திரைப்படங்கள் வந்திருந்தாலும் இந்த கேப்டன் பிரபாகரனை தொண்ணூத்தொன்னில் எப்படி ஒரு ரிலீஸ் ஆகி மற்றும் கேப்டன் மன்சூர் அலிகான், ரம்யா கிருஷ்ணா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு ஆக்ஷன் சீக்வன்சியாக எடுக்கப்பட்ட ஒரு தரமான ஒரு திரைப்படங்க. இந்த தரமான திரைப்படத்தோட பொறுத்த வரைக்குமே வசூல் ரீதியாக நல்ல ஒரு வசூல் கொடுத்தது. இரநூத்தி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் முந்நூறு நாள் கிட்ட ஓடி இருக்கு அப்பவுமே தொண்ணூத்தொன்னில். இப்போ ரீ ரிலீஸில் தாறுமாறான ஒரு கலெக்ஷன், தாறுமாறான ஒரு வெற்றியாக இந்த திரைப்படங்கள் கருதப்படுகிறது. இருபத்தி ஏழாவது நாளாக திரையரங்கில் ரன் ஆகிட்டு இருக்குது. பத்து திரையரங்கில் குறிப்பாக கேப்டன் பிரபாகரன் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக கேப்டன் பிரபாகரனை எந்தெந்த ஊர்களில் எந்தெந்த திரையரங்கில் ஓடுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்க. நானே மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு தினம் தினம் ஒரு ஒரு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன் கேப்டன் பிரபாகரன் எந்தெந்த ஊரில் ஓடுகிறது என்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் இதயக்கனி எழுபத்தி ஐந்தாம் நாளும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் இருபத்தி ஏழாவது நாளும் திரையரங்கில் ரன்னிங் ஆகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட நினைத்ததை முடிப்பவன் மற்றும் சிரித்து வாழ வேண்டும், இதயக்கனி போன்ற மூன்று திரைப்படங்கள் புரட்சித் தலைவர் திரைப்படங்கள் வெற்றி நடைபோடுகிறது. கேப்டன் பிரபாகரன் இதனுடன் வெற்றி நடை போட்டுகிறது. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.